அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுடைய வாழ்க்கையில நிறைய தடைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? அதற்கு ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயம் உங்ககிட்ட இருக்கிறது கூட காரணமா இருக்கலாம். அல்லது உங்களுடைய உங்களுக்கு பகையின் காரணமாக ஏதாவது ஒரு பில்லி சூனியம் அந்த மாதிரியான விஷயமா கூட இருக்கலாம். எந்த ஒரு காரியத்திலையுமே வெற்றி காண முடியல, ஒரு சுபகாரியம் பண்ண முடியல, கடன் மேலே கடன் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செய்ய வேண்டிய காரியங்களை எதிர்கொள்வது கடினமாக இருக்கலாம். இன்று உங்களுடைய பொறுமையை இழக்க நேரிடலாம். அணுகுமுறையில் அமைதியும் உறுதியும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகள் சுமூகமாக நடப்பதற்கு சாத்தியமான நாளாக அமையாது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். இன்று உங்களுக்கு திட்டமிட்டு பணியாற்றுவது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணை உங்களை உதாசீனப்படுத்துவதன் காரணமாக உங்களுக்கு எரிச்சல் ஏற்படலாம். உங்களுடைய எரிச்சல் உணர்வுகளை அவரிடத்தில் வெளிப்படுத்துவது கடினமாக இருக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை அனுகூலமானதாக இருக்காது. அதனால் குழப்பத்துடன் காணப்படுவீர்கள். எதிர்பாராத வகையில் பணம் வந்தாலும் பயனுள்ள வகையில் அதை பயன்படுத்த முடியாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்கள் மற்றும் தொண்டை எரிச்சல் போன்ற பாதிப்புகளுக்கு சிகிச்சை தேவைப்படலாம். இது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு பணம் செலவு செய்ய நேரிடலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை உறுதியுடன் மேற்கொள்வதற்கு மிகுந்த பொறுமை அவசியம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். எனவே பணிகளை திட்டமிட்டு செயல் செய்ய செயல்படுத்த வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணையாருக்கும் இடையிலான குறைவான புரிந்துணர்வு காரணமாக அவரிடத்தில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற கூடுதல் செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். உங்களிடம் குறைந்த பணமே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன அழுத்தம் மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். நீங்கள் மிகவும் சோர்வாகவும் அசௌகரியமாகவும் உணர்வீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும். அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது அவசியம் மற்றும் நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறப்பான திறமை காரணமாக பணிகளை நன்றாக செய்வீர்கள். உங்களது பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நல்ல புரிந்துணர்வையும் அனுசரணையான அணுகுமுறையும் வளர்த்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக காணப்படாது. செலவினங்களையும் எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். எனவே கவனம் தேவை. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய ஆர்வம் காரணமாக செயல்களை விரைந்து முடிப்பீர்கள். உங்களுடைய நலனுக்கான பயனுள்ள முடிவுகளை விரை விரைந்து எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று சிறந்த வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. மேல் அதிகாரியிடமிருந்து பதவி உயர்வு என்ற பெயரில் அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பணியை பொறு குடும்பத்தை பொறுத்தவரை மன உணர்ச்சி காரணமாக மனது உணர்ச்சி காரணமாக இன்று ஆர்ப்பாட்ட நிலையில் இருப்பீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று உறவை வளர்க்க இது உதவும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வளர்ச்சி காணப்படுகிறது. வசதியோடு இருப்பீர்கள். உங்களது வங்கி இருப்பை அதிகமாக செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழலில் சில ஏமாற்றங்களை உணர்வீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு குறைந்து காணப்படுகிறது. பணி வளர்ச்சி பாதிக்கப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்கள் நீங்கள் மகிழ்ச்சி காணும் நாளாக அமைகிறது. துணையிடத்தில் அந்த உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் அவருடன் உங்களுக்கு நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும் காரணத்தால் கணிசமான தொகையை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உறுதியுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியமும் சிறப்பாக காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக செயல்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சி காணலாம். முன்னேறுவதற்கு முயற்சி செய்வது நல்லது. அதற்கு தேவையான முக்கியமான முடிவுகளில் விஷயங்களில் ஒன்று கடவுள் வழிபாடு. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படலாம். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மாறாக பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று இணக்கமான உறவை பராமரிக்க இயலாது. குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணமே காணப்படுகிறது. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதையோ இழந்தது போல உணர்வீர்கள். நேர்மறையான அணுகுமுறை அவசியம். தியானம் மற்றும் பிரார்த்தனை உங்களை சரியான பாதைக்கு அழைத்துச் செல்லும். பணியை பொறுத்தவரை இன்று முடிக்க வேண்டிய பணியில் சக பணியாளர்களுடன் சில மோதல் காணப்படலாம். சக பணியாளர்கள் உங்களை நிந்திப்பர். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கவனமாக பழக வேண்டும். இருவருக்கும் இடையே தொடர்பாடலில் சில குறைபாடுகள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. இன்று பண இழப்புகள் காரணமாக கையிருப்பு கரையும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காது வலி ஏற்படலாம். ஆரோக்கியமாக வைத்திருக்க மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது நல்லது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சமநிலையோடு காணப்படுவீர்கள். நினைத்ததை அடைவதற்கு குறைந்த அளவு முயற்சியே போதுமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியாற்றக்கூடிய விதத்தில் முன்னேற்றம் காணப்படும். சக பணியாளர்களுக்கு நீங்கள் ஒரு முன்மாதிரியாக திகழ்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மிகவும் கலகலப்பாக காணப்படுவீர்கள். துணையுடன் மகிழ்ச்சியான எண்ணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டத்தின் சாயல் காணப்படலாம். இதன் காரணமாக கணிசமான தொகையை தக்க வைத்துக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் காணப்படுகிறது. கூடுதலான ஆற்றலும் நல்ல தேக ஆரோக்கியமும் காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அபாரமான நாளாக இருக்கும். தொடர்பாடல் திறமை மூலமாக பிரியமானவர்களுடைய இதயத்தில் இடம் பிடிப்பீர்கள். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். திறம்பட செயலாற்ற கால அட்டவணையை பின்பற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மாலை உங்களது துணையை சந்திப்பீர்கள். இது உங்கள் இருவருக்குமான ஒரு சந்திப்பாக அமையலாம். மகிழ்ச்சி தரக்கூடிய வார்த்தைகளை பேசி உங்களது துணையை திருப்திப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சிறப்பானதாக இருக்கும். நிதிநிலையில் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் காணப்படாது. ஆடை, ஆபரணம், ஆடம்பர பொருட்கள் போன்ற பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, எதையோ இழந்தது போன்ற உணர்வு உங்களிடம் காணப்படலாம். அதனை தவிர்த்து சுறுசுறுப்போடு நேர்மறை எண்ணத்தோடு இருக்க முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியில் வேலையின் தரம் குறைந்து காணப்படுவதன் காரணமாக பணி உங்களை மேலதிகாரிகளின் கேள்விக்கு ஆளாகும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கோபமான உணர்ச்சி காணப்படலாம். நல்லுறவை பராமரிக்க அத்தகைய உணர்வுகளை தவிர்த்து எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ள பழகுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் சுமைகள் காரணமாக இன்று பணத்தை அதிக அளவில் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மனதில் தோன்றக்கூடிய அமைதியற்ற உணர்வுகளின் காரணமாக அசௌகரியமாக உணர்வீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்மறை எண்ணங்கள் தோன்றலாம். அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்படுவீர்கள். அதனை உங்கள் அணுகுமுறையில் வெளிப்படுத்துவீர்கள். பணியை பொறுத்தவரை அதிக பொறுப்புகளை சுமக்க நேரிடலாம். பணியில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வளர்ச்சி காண்பது கடினமாக இருக்கும். பண இழப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டையில் தொற்று ஏற்படலாம். வெந்நீர் குடிப்பதன் மூலமாக உபாதைகள் குறையும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்போடு காணப்படுவீர்கள். வெற்றிக்கான முயற்சி செய்வீர்கள். திடமான சிந்தனையும் செயலாக்கமும் காணப்படும். வெற்றிக்கான உங்களுடைய முயற்சி ஜெயிக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நடக்க வாய்ப்புள்ளது. எனவே பணியில் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தார்மீக நெறிமுறைகளை கையாளுவீர்கள். இதனால் அவரை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். நல்ல முதலீட்டு ஆலோசனைகளில் பங்கு பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். நீங்கள் எதையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. தைரியமாக இன்று காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தம் ஆரோக்கியமாக வைத்திருப்பீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி விவோஸ்.